வணக்கம் நேயர்களே, சேலம் அழகாபுரம் பக்கத்தில் கிழக்கு வாசல் வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த வீட்டை தான் இதில் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முன்னால் ரெண்டு கேட்டு வச்சுருக்காங்க. இது போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோவில் டூ வீலர் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது. நல்ல பெரிய இடமா இருக்குது. ஒரு நாலஞ்சு டூ வீலர் நிறுத்தலாம். த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க. ஒரு நல்லது கெட்டது போயிட்டு இருந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த போர்ட்டிகோவில் ஸ்டெப்ஸ் இருக்குங்க மாடிக்கு போகிறதுக்கு. இந்த வீடு கிழக்கு வாசல் வீடுங்க. உள்ளே என்ட்ராகிறங்க. இந்த இடத்துல பூஜை ரூமுக்கு பூஜை ரூமுக்கு கபோர்டு இருக்குங்க. பூஜை ரூம் இது. அடுத்து இது ஹாலுங்க. கிச்சனு. கிச்சனில் நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குங்க. சிம்னி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லுமே செல்ஃப் இருக்குங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. பெட்ரூம் ஃபுல்லுமே கபோர்டு பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க. அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. இதில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, வாஷ் பேஷன் இருக்குது. இந்த வீட்டோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தாங்க. இதில் building கட்டியிருக்கிறது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் building கட்டியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது. இப்போ மாடிக்கு போகிறோம். மாடியில் இது ஹாலுங்க. இது பெட்ரூமு. அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. ஒரு வாஷ் பேஷனு, வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. இதுலேயும் கபோர்டு போட்டிருக்காங்க. அட்டாளி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கபோர்டு பண்ணியிருக்காங்க. இது பால்கனிங்க. இப்போ செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்துட்டோம், செகண்ட் ஃப்ளோர் போகிறோம்.
இங்கே ஒரு சேஃப்டி டோர் இருக்குங்க. சுற்றி வீடு இருக்குங்க. ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியாவில் இருக்குது. ரெண்டு ரெண்டு டேங்க் இருக்குங்க. நல்ல தண்ணிக்கு ஒன்று, போர் தண்ணிக்கு ஒன்று. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இந்த இடத்துல ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா மொத்தம் லேண்டோட ஸ்கொயர் ஃபீட்டு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. building கட்டியிருக்கிறது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதனோட front road இருபத்தி மூணு அடி ரோடுங்க. இது ரெண்டு மாடி வீடுங்க. இதனோட ரேட்டு அறுபது லட்சம். இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. இது பிடிச்சிருந்தா இதை வந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.